எனக்கு 2 மாமா இருந்தா. அவள் என்கிட்ட ரொம்ப அட்டாச்சாக இருப்பாள். ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் பழகுவாள். எதுவானாலும் என்கிட்ட ஷேர் பண்ணுவாள், பேசுவாள். அவள் வந்து ரொம்ப தைரியமாக டீல் பண்ணுவாள். அதை அடுத்தது எங்கள் அம்மா. எங்கள் அம்மாவோட மோட்டிவேஷன் இல்லைன்னா எனக்கு ஒன்றுமே இல்லை. எல்லாமே எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது தான் எனக்கு. சமையல்லேருந்து மற்றவாள்கிட்ட பழகிறது எப்படிங்கிறதுல எல்லாமே எனக்கு மெயின் ஃபஸ்ட்டு சுவிட்சு யாருன்னா எங்கள் அம்மா மெயின் சுவிட்ச். இளமையில் பொழுதுபோக்குறதுன்னா புக்ஸ் படிப்பேன் நிறையா. அந்த வர பேப்பர் தினம் எனக்கு வந்து ஹிந்துவானாலும் சரி, தினமலர் பேப்பர் ஆனாலும் எந்த பேப்பர் ஆனாலும் காலம்பரை தூங்கேன்னா எனக்கு ஃபஸ்ட்டு காஃபி குடிக்கும்போது ஒரு பேப்பர் படிக்கணும். இப்போவும் வாக்கிங் போயிட்டு வந்தேன்னா முதல்ல பேப்பர் எடுத்து வச்சுன்னு உட்காந்துருவேன். எல்லா மேக்சினும் படிப்பேன். இந்த பக்தி படிப்பேன். அதில் வந்து எந்தெந்த கோவிலுக்கு போகிறது எல்லாம் இருந்தேன்னா இப்போவும் ஒரு கோவில் விட மாட்டேன். ஒரு சவுத்து ஃபுல்லாக எல்லா கோவிலையும் சுற்றிட்டேன். நேத்திக்கும் கபாலீஸ்வரர் கோயில் சிவராத்திரிக்கு போயிட்டு வந்தேன். இப்போ வந்து வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். எனக்கு அந்த கோவிலுக்கு போகிற ஹேபிட் ரொம்ப உண்டு. அடுத்தது இந்த டிசம்பர் சீசன் வந்துன்னா கச்சேரி கேட்குறது ஒரு பழக்கம். பாட்டு பாடுவேன் நல்லா. இப்போவும் ஸ்டிச்சிங் பண்ணுவேன் நல்லா. எதுவானா என்னோட இதுவே நானே தான் இன்னும் ஸ்டில் ஸ்டிச் பண்ணிட்டுருக்கேன். நான் வந்து கூட்டு குடும்பத்தில் தான் இருந்தேன். எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப சப்போர்ட் பண்ண மாட்டார். பட் என்னோட நாத்தனார் கொஞ்சம் எனக்கு ஒரு ஸ்டக் கொடுத்துட்டு இருந்தது. நான் அதெல்லாம் மீறி என் பொண்ணை அந்த கூட்டு குடும்பத்திலேயே படிக்க வச்சு ஒரு ரூமில் குடுத்தனம் பண்ணோம். அந்த ஒரு ரூம்லேயே சமைப்போம். அந்த ரூம்லேயே தான் என் பொண்ணு படிப்பா. என் பொண்ணுக்கு ஒரு 12th வந்தவுடனே தான் அவளுக்கு ரொம்ப கோவம் வந்து மரியாதை வெளியில் போய் கிச்சனில் சமைக்க ஆரம்பிந்தான். பார்த்தேன், உடனே எடுத்துன்னு போய் வச்சேன். அதுக்கு நிறைய எகென்ஸ்ட்டு ரொம்ப இதெல்லாம் வந்தது. என்ன ஒன்றா நடக்கட்டும், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு ரொம்ப தீர்மானமாக இருந்து அந்த கஷ்டத்துலேருந்துலாம் வெளியில் வந்து இப்போ நான் ரொம்ப சௌக்கியமாக இருக்கேன். ஆனால் என்ன நினச்சிக்கிறேன்னா, ஐயோ அவள்லாம் இன்னும் கூட இல்லையேங்கிற அந்த ஏக்கத்தாக்கமும் இருக்குது எனக்கு. எங்கள் மாமியார் நாத்தனார்லாம் இல்லையேன்ற ஒரு இது இருக்குது. இருந்தாலும் அவ்வளோதான், அவளோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. நம்ம நம்மளோட வாழ்க்கையை இன்னும் தேர்ந்தெடுத்துக்கணும். 1963-64 நான் ஸ்கூலில் படிக்கும்போது, சூளைமேட் ஸ்கூலில் படிக்கும்போது, வன்னியர் ஸ்ட்ரீட்டு மைனர் ட்ரஸ்ட்புரத்துக்கிட்ட இருக்குது. அதில் லலிதான்னு எனக்கு ஒரு ரொம்ப திக் ஃப்ரெண்டு. நாங்கள் வந்து குரூப் ஸ்டடி பண்ணுவோம். எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் வந்து படிப்பா. எங்கள் அண்ணா ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவளை சத்மா வாயாடியை வந்து அவளை நக்கல் அடிப்பானுங்க. அதனால் அவளுக்கு பேரே அவளோட பேரே மறந்து போய் வாயாடின்னு சொன்னால் தான் எல்லாருக்குமே தெரியும்.
இன்னொருத்தி ஜெயகௌசல்யான்னு ஒருத்தி, அவள் வந்து எனக்கு முன்னாடி தெருவில் 4th cross ஸ்ட்ரீட்டில் இருந்தா. அவள் வந்து சினிமாவில் நடிச்சுட்டு இருந்தா. அவள் இப்போ எங்கே போனானே தெரியல. இதை பார்த்தா அவள் என்னை காண்டாக்ட் பண்ணால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவள் வந்து தினம் நாங்கள் 2 பேரும் ஸ்கூலுக்கு என்னை வந்து பிக்கப் பண்ண வருவா. எங்கள் அப்பா அப்போ வந்து கலாட்டா பண்ணுவா, ஏய் நீ ஹீரோயின் ஆகிட்டா வருவியாடி எங்கள் அத்துக்குன்னெலாம் வேற கலாட்டா பண்ணுவா. சிரிச்சுட்டே என்ன மாமா போங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு போவா. அவளெல்லாம் நான் இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு காமினின்னு ஒரு ஃப்ரெண்டு, அவள் வந்து நான் டெய்லரிங் இயர் படிக்கும்போது 1 இயர் வெஸ்ட் மாம்பலத்தில் போஸ்டல் காலனியில் இருந்தாள். அவள் ரொம்ப இன்னும் திக்கு, இவளோட இருக்கணும். அது இன்னும் கொஞ்சம் ஏஜ் பெருசானவுடனே இன்னும் நிறைய எங்களோட லைஃப்லலாம் நாங்கள் ஷேர் பண்ணிப்போம். அவள் எங்கள் வீட்டுக்கு வருவா, நான் அவள் வீட்டுக்கு போவேன், அவளோட புடவையை நான் கட்டிப்பேன், என்னோட புடவையை அவள் கட்டிப்பான். அந்த மாதிரிலாம் அந்த ஒரு காமினின்னு ஒரு ஃப்ரெண்டு, அவளையும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவள் எங்கே ஆந்திராவோ விஜயவாடாவோட போயிட்டாளா இல்லை அங்கே தான் இருக்காளா என்னன்னு தெரில. இவெல்லாம் என்னை பார்த்தேன்னா காண்டாக்ட் பண்ணால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நான் இன்னும் சின்ன வயசுலலாம் நினச்சி பார்த்தேன்னா 1960 61லலாம் எங்கள் ஆற்றுலலாம் நவராத்திரி கொலு வைப்பா. எனக்கு பக்கத்தில் நெய்பர் வந்து இன்பம்னு ஒரு பொண்ணு. நாங்கள் 2 பேரும் ஒரு பையன் எடுத்துட்டு தெரு தெருவா எல்லா வீட்லேயும் யார் வீட்டில் கொலு கூப்பிட்றாளோ கூப்பிடலையோ எல்லார் வீட்டுக்கும் போய் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு அந்த சுண்டலை வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு அந்த பார்க்கில் அங்கே ஒரு கிரவுண்ட் இருக்கும், அங்கே போய் உட்காந்து நல்லா விளையாடிட்டு வருவோம். எல்லாமே நேற்றுக்கு நடந்தால் மாதிரி இருக்குது. இப்போல்லாம் அந்த குழந்தைகள்லாம் வெளியில் விளையாடுறதே நான் பார்க்க முடியறதில்ல. வீட்டுக்குள்ளே அவாவா உட்காந்து ஒரு ஃபோனை கையில் வச்சு நோண்டின்னு இருக்காளே தவிர குழந்தைகளுக்கு ஒரு ஹெல்த்தாக ஒரு கேம் கிடையாது. எனக்கு இந்த கூகேஷ்லாம் வந்து செஸ்ஸில் இதுவானோடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. எனக்கு ஒரு பேரன் இருந்து இந்த மாதிரி வந்தானா அந்த மாதிரி இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் இருந்தேன். என் பேரன்களுக்கு 2 பேர் இருக்கா எனக்கு. அவளும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஒருத்தன் வந்து கிரிக்கெட் அவ்வளோ நல்லா விளையாடுறான், இன்னொருத்தன் வந்து டான்ஸ் செம்மையாக ஆடுவான் என் பெரிய பேரன். அவனுக்கு ஒரு 12 வயசாக இருது. எல்லாம் யூஎஸில் வளர்றது. எனக்கு அதுகளோட இங்கே கூட இருக்கலையேன்னு அந்த ஒரு ஏக்கம் இருந்தாலும் சரி அவளாம் வெளிநாட்டில் இருந்து அந்த ஒரு இதில் பார்க்குறாளேன்ட்டு எனக்கு அந்த ஒரு சந்தோஷத்தில் போயின்ட்டு இருக்கேன் நான். அந்த காலத்தில் இருந்த ஒரு விஷயம் வந்து இப்போ இல்லை. என்னன்னு கேட்குறேன்ல, இப்போ வந்து யாருமே போஸ்ட்மேனையே பார்க்கறது இல்லை. நான்லாம் சின்ன வயசில் 3 போஸ்ட்டு வரும், காலம்பரை, மத்தியானம், சாயங்காலம்னு. அந்த 3 போஸ்ட்மேனே எங்காச்சும் வாசலில் உட்காந்து மோர் குடிக்காமே போக மாட்டா. அவள்லாம் வந்து ஒருத்தன் பேர் கேசவ், ஒருத்தன் பேர் வந்து பாலு, இன்னொருத்தன் வந்து லீவ் நாளுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒருத்தர் வருவார் ஆறுமுகம்னு. இந்த பாலுவும் இந்த கேசவனும் மோர் குடிச்சாதான் வீட்டை விட்டே போவார், இல்லைன்னா அந்த தெரு தாண்டியே போக மாட்டா. இப்பெல்லாம் எந்த போஸ்ட்மேனே பார்க்கறது இல்லை, எல்லாமே ஃபோன்லேயே முடிஞ்சு போய்டுறது. ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிடுறது கூட எல்லாரும் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சிடுறா, யாருமே வீட்டுக்கு வந்து கூப்பிடுறதே இல்லை. சரி நம்மளும் குடும்பத்தோட எல்லாரும் போயிடுறோம். முன்னெல்லாம் வந்து வந்து கூப்பிடவே இல்லவா, ஏன் போகணும் அப்படின்னு நினச்சிப்போம். இப்போ வாட்ஸ்அப்பில் கல்யாணம்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாலே போகிறோம், போயிடுறோம். அதில் வாங்கோன்னு கூட அதில் மெசேஜ் போடுறது இல்லவா.
ஆனால் நம்ம எல்லாரும் போயிடுறோம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் மாறணும். வீட்டுக்கு வீடு வந்து எல்லாரும் உபச்சாரம் பண்ணிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கணும். மாமா அத்தை அதுன்னு இருக்கணும்னு நான் அதை கொஞ்சம் ஆசைப்படுறேன். சொந்தக்காரா யாருமே வீட்டுக்கு வர்றதே கொஞ்சம் எல்லாம் நின்று போயிடுச்சு. ஏதோ ஒரு கல்யாணம்னா அக்கேஷன்னா அங்கே தான் எல்லாரும் பார்த்துக்கிறோமே தவிர வீட்டுக்கு வர்றதே நின்று போயிடுச்சு. யாரோ வந்துட போறாளேன்னு கதவை சாத்தின்டே வேற எல்லாரும் உட்காந்துடுறா. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன்.